ஆமாம், உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த மார்பிள் ஏற்கனவே போட்டோம்ல, அதே தான்மா. மார்பிள்லையும் பேலா பிராண்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதில் ஒரு 2 பண்டல் வந்திருக்கு. பேலா பிராண்டு மார்பிள் ரெண்டும் போடுறோம். இதோட ரேட் வந்து வெறும் 250 ரூபா தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர். இங்கே பாருங்கள், வெறும் 250 ரூபாய்க்கு சூப்பரான சாரீ. ப்ளவுஸ் எல்லா சேரீலையும் வராது, ஒன்று ஒன்றில் தான் வரும். சாரீ வந்து அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும், 6 மீட்டருக்கு மேலே வரும். துணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே வந்து மார்பிள் தான். மார்பிளில் உங்களுக்கு மார்பிள் ஜார்ஜெட் ரொம்ப அருமையான சாரீ, சூப்பராக இருக்கும். கலம்கரி மார்பிளில் கலம்கரிமா இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். மார்பிள் கலம்கரி இது சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். First class material. உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணால் கூட தாராளமாக இதுலலாம் ஒரு 10 சாரி 20 சாரி எடுத்து 350க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். ரொம்ப அருமையான கிளாத்து, நல்லா சூப்பராக போகும் பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் மோஸ்ட்லி வந்து இந்த மார்பிளில் வந்து கலம்கரி நிறையா வரும்மா. துணி வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். வாங்கின சகோதரர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வாங்காத சகோதரர்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், பிளாக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸுமா. இந்த க்ரீன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். அதில் இன்னொரு கலர் இருக்குது. எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸுமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா, ஜஸ்ட் 250 தான். இதை பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் வர்றது ப்ளவுஸோடு வந்துடும். ப்ளவுஸ் இல்லாதது ரன்னிங்கில் வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸு. நம்ம நேற்று போட்ட அந்த மஷ்மல்லா டோலா வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இன்னும் இருக்குது. வேணும்னா நேரில் வந்து வேணுங்கிற சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இல்லை அதில் வேணுங்கிற சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்புறம் பட்டு பிராசவும் திருப்பி வந்திருக்கு, பட்டு பிராசவும் இருக்குது. அதில் வேணாலும் எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். நம்ம போடுறதெல்லாம் யூனிக்கான கலெக்ஷன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஆஃபரான ரேட்டு. நீ வந்து டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் இனி வந்து அடுத்த வாரத்தில் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்கள் இப்போயே வாங்கி ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன். 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஜஸ்ட்டு வெறும் 250 தான். நீங்கள் ஃபுல் சாரியாக வாங்க போனீங்கன்னாக்கா இது கம்மி இல்லாமல் 700 600 வரும். இதெல்லாம் வந்து கலம்கரி டிசைன்மா, உருவம் போட்டிருக்குமா, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ஒரு சாரி வாங்குற காசில் நம்மள்ட்ட மூணு சாரி வாங்கிடலாம். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணோம்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்புகிறோம். ஒரு சாரிக்கு 30 ருபீஸ் தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக அனுப்பிச்சி விட்ருவாங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே அருமையான கலெக்ஷன். இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்பிளில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மார்பிளில் ஜார்ஜெட்டு, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஆளுக்கு மூணு மூணாக எடுத்துக்கங்க. மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் கொரியர் சார்ஜ். இப்போ பாருங்கள், மார்பிளில் இதெல்லாம் போன டைம் வராத டிசைன்ஸ் இதெல்லாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், கலெக்ஷன் அற்புதமான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதில் இன்னொரு கலர் கீழே வந்து பிளாக் பார்டருமா. ஃபஸ்ட்டு போட்டதும் பிளாக் பார்டர் தான், இதுவும் பிளாக் பார்டர் தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். 250 ரூபாய்க்கு உங்களுக்கு நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான குவாலிட்டி நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் இடையில நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடை அந்த மாதிரி இருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் ஃபெசிலிட்டி அந்த ஏரியாவில் நிறைய இருக்குது. உங்களுக்கு இதில் மெட்ரோவில் வந்தீங்கன்னா சர் தியாகராஜா காலேஜில் இறங்கணுமா. சர் தியாகராஜா காலேஜில் இருந்து 1 கிலோமீட்ரு ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேட்டிங்கன்னா யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷன் இறங்கக்கூடாது. வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டேஷன் தியாகராஜா காலேஜ். வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷனுங்கிறது மின்ட்டு, ஓகேங்களா? வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷன் இல்லை, தியாகராஜா காலேஜ் ஸ்டேஷன். பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலம்கரி டிசைன்ஸ் தான். மார்பிள் அவ்வளோதாம்மா. இப்போ பார்க்குறதெல்லாம் வந்து பேலா பிராண்டுமா. பேலா பிராண்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா யூனிக்கான பிராண்டடான சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 800, 900, 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ. இந்த மாதிரி கீழே பார்டர் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஜாயிண்டில் வர்றதுனால வெறும் 250ல் வருது, வெறும் 250 ரூபாயில் வருது. இப்போ பாருங்கள், சாட்டின் ஜார்ஜ், சாட்டின் பார்டர் வரும். இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பிராண்டட் சாரீ, பேலா பிராண்டு.
ரொம்ப அற்புதமான சாரிம்மா இது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். 450 550லாம் கிடையாது, ஜஸ்ட்டு 250 தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கா இல்லையா அப்படின்லாம் நீங்கள் சர்ச் பண்ணாதீங்க. ப்ளவுஸ் இல்லைன்னா கூட சாரீ நல்லா பெருசாக இருக்கும். எபோவ் 6 மீட்டர்ஸ் வரும், 6 மீட்டருக்கு மேலே வரும். நீங்கள் வந்து ரன்னிங்கில் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க அப்படியே கட்டிக்கலாம். இது வந்து மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாதுமா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கீழே வந்து கோல்டன் பார்ட்ரு, ஜரி பார்ட்ரு. இல்லைன்னா தெரியாது, அவ்வளோவா தெரியாது உங்களுக்கு, ஜாயிண்டே வெளியே தெரியாது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ். இந்த ஜரி லைன் வருது பாருங்கள், கம்பி கம்பியாக. அதுதான் பிராண்டட் சைடில் தான் இந்த மாதிரி வரும். இது ஒன்றே ஒன்று பிராசோ சாரி. பிராசோ சாரி ஆக்சுவலாக 320ல் போட்டது. இது ஒன்றே ஒன்று இருக்கிறதுனால உங்களுக்கு 250லேயே போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். நம்ம ரேட்டு ஜாஸ்தி ஐட்டமே போடுறது இல்லைம்மா. 250, 300, 350. நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி பட்ஜெட் ரேட்லேயே போடுறேம்மா. அந்த பாருங்கள், அப்போ தான் நீங்கள் 2, 3, 4ன்னு வாங்குவீங்க. நம்ம போடுறதே 450, 550ன்னு போட்டால் ஒன்றோட நிப்பாட்டிக்கிடுவீங்க. நீங்கள் 2 2 3 3 எடுக்கணும், டெய்லி ஒன்று கட்டணுங்கிறது கான்செப்டில் தான் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக போடுறோம். குவாலிட்டி நல்லாயிருக்கும், நல்லா பிராண்டட் ஐட்டம் தான். நீங்கள் மற்ற மற்ற இடங்கள்ல இந்த சாரி நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், 350, 400 போடுறாங்க மற்ற இடங்கள்ல. நம்ம வந்து எப்பயுமே ஹோல்சேல் ப்ரைஸில் போடுறதுனால 250லே போடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸு, ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், ஜரி லைன்ஸு, இது ஃபுல்லாக சின்ன சின்ன குருவி போட்டிருக்குமா, பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம இன்றைக்கி பார்க்குறது பேலா பிராண்டும் மார்பிளும் மிக்ஸாக பார்க்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்கள், லாவெண்டர் பாருங்கள். இது பாருங்கள் மார்பிள், மார்பிளில் இக்கத் ப்ளவுஸ்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே ஒரு கலர் க்ரீன் போட்டேன், இது வந்து பிரிக் ரெட்டு. எல்லாமே பேலா பிராண்டட் தான், பிராண்டட் சாரி. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், பேலா பிராண்டுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு ரேட். அடுத்து லட்சுமிபதி சாரி வர வேண்டியது இருக்குது. நேற்று கூட கமெண்டில் ஒரு சகோதரி லட்சுமிபதி எப்போ போடுவீங்க பேன்னு கேட்டீங்க. லட்சுமிபதி ரெடி ஆகிட்டு இருக்குமா, நெக்ஸ்ட் வீக்கில் வந்துருமா. பெரிய லாட்டுமா லட்சுமிபதி, கிட்டத்தட்ட ஒரு 2000 சேலை வருது. வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக லட்சுமிபதி சாரி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். பாருங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே பேலா பிராண்டட் தான், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதில் கலர்ஸ் எல்லாமே வந்து நல்ல இங்கிலீஷ் கலர்ஸ் தாம்மா வரும். இந்த பாருங்கள், நல்லா சூப்பரான கலர்ஸாக வரும். இதில் டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே first class designs, first class கலர்ஸ்மா, அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு வாரம் மட்டும் 2 மணி வரைக்கும் கடமா, மத்தியானம் லன்ச் டைம் மூடிடுவோமா. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து லன்ச் டைம் மூட மாட்டோம். 2 மணிக்கு மூடினோம்னா ஈவினிங் 5 மணிக்கு திறப்போம். இந்த வீடியோவில் சொல்ல தான் செய்கிறோம். அப்படியும் ஒரு சில சகோதரிகள் பாவம் வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா 2 மணிக்கு மேலே தான் வர்றாங்க ஒரு சில சகோதரிகள். அதனால் சொல்கிறேன், வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம என்ன டிசைன் போடுறோம், என்ன சொல்கிறோம், என்ன மேட்ரு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. பிரிச்சா தான் அழகு. சாரி பிரித்தா சூப்பராக இருக்குது. எல்லா சாரியுமே ஒரு ஒரு ஆள் 10 10 சாரி எடுப்பீங்க. ஏன்னா எல்லாத்தையும் பிரிச்சுட்டு மடிக்க முடியாது, ஸ்டாஃப் கிடையாது, நாங்கள் தான் இருக்கிறோம், 2 பேர் தான் இருக்கிறோம். அதனால தான் உங்களுக்கு அப்படி அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. உங்களுக்கு வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், செம்மையாக இருக்குது. துணி சும்மா சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர், கீழே வந்து கோல்டு, இது சில்வர் ஜெரியில் சாட்டின் பார்டர். இது வந்து சாட்டின் பார்டர், சில்வர் ஜெரி. அப்புறம் இன்ஸ்கர்ட்டு நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. ஒரு 4 4 கலர் வந்துருக்கு 250ல். அதையும் லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த சாரியில் மட்டும் லட்சுமி பேதியில் மாதிரி இந்த கீழே த்ரெட்டு வருமா, லைட்டாக ட்ரிம் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்லை மடித்து தைச்சாலும் சரி, ரெண்டே ரெண்டு கலர் வரும் இந்த மாதிரி. ஏன்னா இது வந்து லட்சுமி பேதியில் தான் இந்த மாதிரி வரும். இந்த பேலாலையும் இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ் தைக்கணும்னா கூட இது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. க்ரீன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், பேரட் கிரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள். மீனாட்சி பச்சை. இந்த ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் மாதிரி இது. பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த க்ரீன்லேயே இது ஒரு டிசைன் தான். இந்த பாருங்க, இது வந்து கீழே சாட்டின் பார்டர் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பேலா பிராண்டு இது அவ்வளோதாம்மா. இப்போ பார்க்குறது இன்ஸ்கர்ட் பார்க்குறீங்க. இன்ஸ்கர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பாருங்க 3 கலர் இருக்குது, 3 4 கலர் இருக்குமா. பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து 8 பார்ட்டோட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், பெரிய சைஸு. இதோட ரேட்டு 250 ரூபா தான். நீங்கள் இன்ஸ்கர்ட்டில் ஒன்று சாரியில் ஒன்று எடுத்தாலும் சரி, இல்லை இன்ஸ்கர்ட்லேயே 4 இன்ஸ்கர்ட் வேணா கூட எடுத்துக்கோங்க. 4 இன்ஸ்கர்ட் 3 இன்ஸ்கர்ட்டுக்கு 50 ரூபா தான் ஷிப்பிங் சார்ஜ். இந்த பாருங்கள், இது வந்து எக்ஸ்போர்ட் துணிமா. இது வந்து அக்கோபா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கலர் ஒன்று, ஒயிட் ஒன்று. இந்த பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் தான். ஒயிட் ஒன்று. இந்த பிளாக் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அக்கோபா. இந்த பிளாக்கு ஃபுல் அக்கோபாவும் இருக்குது, கீழே மட்டும் பார்டர் வர்ற அக்கோபாவும் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக வரும் அக்கோபா, ஃபுல் ஹோல்ஸ் வரும். ஃபுல் அக்கோபாவும் இருக்குது. இந்த ஃபுல் அக்கோபா இல்லாமல் கீழே மட்டும் பார்டர் வர்றது, அது வந்து பேலில் இருக்குது, எடுக்க முடியல, அதுவும் இருக்குது. உங்களுக்கு இல்லை பை எனக்கு ஃபுல் அக்கோபா வேணாம், பிளாக்ல வந்து கீழே மட்டும் அக்கோபா வர்றது வேணும் பைன்னு வேணும்னா சொல்லுங்கள், வாய்ஸ் மெசேஜில் சொல்லிடுங்க, உங்களுக்கு நான் அதை போட்டு விட்டுறேன். இந்த பிளாக் வேணால் இந்த பிளாக் போடுறேன், அந்த பிளாக் வேணால் அந்த பிளாக் போடுறேன். இது வந்து ப்ளூ கலர்.
பிளாக் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இது ப்ளூ ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியுது. இது ப்ளூ, ப்ளூலேயே பிளாக் இந்த மாதிரி டிசைன் இருக்குது. ஓகேங்களா? நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பேலா பிராண்டும் உங்களுக்கு இதுவும் பார்த்துருக்குறோம், மார்பிளும் பார்த்துருக்குறோம். ரேட்டு 250 ரூபா தான். லாஸ்ட்டாக பார்த்தது இன்ஸ்கர்ட் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எது வேணுமோ மிக்ஸ்டாக கூட கலந்து கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாத சகோதரர் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷிஃபானா டெக்ஸ்னு போட்டிங்கன்னா வரும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.